திருச்சிற்றம்பலம். உடம்பினை முன்னம் இழுக்கென்று இருந்தேன், உடம்பினுக்குள்ளே உருபொருள் கண்டேன், உடம்புள்ளே உத்தமன் கோவில் கொண்டான் என்று உடம்பினை யான் இருந்து ஓம்புகின்றேனே. இவ்வுலகம் வாழ்க, உலகத்தை சார்ந்து வாழ்கின்ற இயற்கைகள் வாழ்க, இயற்கையை சார்ந்து வாழ்கின்ற எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்வாங்கு வாழ்க. அன்பும் அறிவும் ஞானமும் உடைய பெரியோர்களையும் சிறியோர்களையும் Siththanum Sivanum வலையொளி தங்களை அன்புடன் வாழ்த்தி வரவேற்கின்றது. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அருள் பெற்று நலமாய் வாழ்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உடல் ஒழுக்கத்தை பற்றி. அதாவது சித்தர்களை பற்றி போட்டுட்டு இருந்தாரே, இப்போ என்ன சித்தர்களை பற்றி போடாமல் வேறு ஏதோ போட்டுட்ருக்காரே அப்படின்னு நினைப்பீங்க. அதாவது சித்தர்களோ மகான்களோ ஞானிகளோ இவங்களை எல்லாரையும் நம்மளை பின்பற்ற வேணும், நாம் அவங்கள பின்பற்ற வேண்டும் என்றால் முதல்ல நமக்கு தேவை உடல் ஒழுக்கம், மன ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். இதை மூன்றுத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் நம்மளை தேடி அவங்களே வந்துடுவாங்க. நம்ம தேடி போன்ற அவசியம் கிடையாது, நம்மளை தேடி அவங்களே வந்துடுவாங்க. இதுதான் இந்த மூணு: உடல் ஒழுக்கம், மன ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். இந்த மன ஒழுக்கத்தை பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், இறைவனை அடைய எளிமையான வழி இழ். அதில் எல்லாரையும் வாழ்த்த சொல்லி போட்டிருப்பேன். அதில் ஆன்ம ஒழுக்கம் இதை பற்றின ஒரு வீடியோ போட்டிருப்பேன். கோவிலுக்கு சென்றால் புலம்பாமல் எதை கூறி எப்படி வணங்குதல் வேண்டும் என்று. இப்போ உடல் ஒழுக்கத்திற்கான வீடியோவும் போட போகிறோம், பாருங்கள். இது உடல் ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப அவசியமானது. அதனால தான் முன்னாடி நான் குறிப்பிட்ட அந்த பாடலில் திருமந்திரத்தில் திருமூலர் பெருமான் அந்த பாடலை குறிப்பிட்டிருப்பார். அவர் மட்டும் இல்லை, எல்லா சித்தர்களும் ஞானிகளும் இந்த உடல் ஒழுக்கத்தை சொல்லியிருப்பாங்க. இந்த உடல் ஒழுக்கம், மன ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் நம்மிடத்தில் மூன்றும் இருந்தால் எடுத்த இந்த ஜென்மத்தை வென்றிடலாம். இதில் சந்தேகமே இல்லை.
நம்ம உடம்பை சாக்கடை மாதிரி வச்சுக்கிட்டோம்னா ஈ, கொசு இதெல்லாம் வரும். இதெல்லாம் வந்ததுன்னா நோய் உண்டாயிடும். இந்த ஈ கொசுக்கெல்லாம் எங்கே வேலை? சாக்கடை கிட்ட தான் வேலை. அப்போ உள்ளார தெய்வங்கள் வரணும்னாக்கா சாக்கடையாக இருந்தால் கண்டிப்பாக தெய்வங்கள் உள்ளே வராது. உள்ளார சாக்கடையெல்லாம் நீக்கிட்டு உள்ளார உடம்பை பரிசுத்தமாக ஆக்கினாதான் தெய்வங்கள் உள்ளே குடிபுகுரும். தெய்வங்கள் உள்ளே வந்து விட்டால் சித்தர்கள் குருமார்கள் உள்ளே வந்து விடுவார்கள். உள்ளே வந்து வழிகாட்ட தொடங்கி விடுவார்கள். அவர்கள் வழிகாட்ட தொடங்கிவிட்டால் அன்னையின் அருள் பரிபூரணமாக கிடைத்துவிடும். அன்னையின் அருள் பரிபூரணமாக கிடைத்துவிட்டாலே நமக்கு எல்லாம் வல்ல ஏக இறையாகிய தந்தையின் அருள், கருணை, தயவு பரிபூரணமாக கிடைத்துவிடும். நீங்கள் நினைப்பீங்க, ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டீங்க, அவ்வளோ சீக்கிரத்தில் எப்படி கிடைச்சிரும் அப்படின்னு. கண்டிப்பாக அது உண்மைதான். அவ்வளோ ஈஸி கிடையாது கிடைக்கிறது. அதாவது கேவலம் நம்ம அடித்த ரூபா நோட்டு காகிதம் அதுவே நம்ம கைக்கு வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது இருக்குது. அவ்வளோ கஷ்டப்படுறப்ப தான் அந்த பேப்பர் நம்ம கைக்கு வருது. இன்னொன்று, இந்த மெட்டல், தங்கம், வைரம், வெள்ளி இதெல்லாம் நம்ம காலடிக்கு கீழே இருக்குது. அது நம்ம கைக்கு வர மாட்டேங்குது. இதனால் என்ன எப்படின்ட்டு ஒன்றுமே நமக்கு புரியல. இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. எது? இந்த சமுதாயத்தில் வாழறதுக்கு இந்த பேப்பரும் மெட்டலும் வர்றதுக்கு அத்தனை துன்பம் பட வேண்டியதாக இருக்குது. இந்த பேப்பரு, மெட்டலு, மரம், செடி, கொடி, மலை, கடல், மனிதன், மற்ற ஜீவராசிகள் இதையெல்லாம் படைச்ச எல்லாம் வல்ல ஏக இறைவன் அவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம பார்த்துட முடியுமா? முடியாது. ஆனால் ஏக இறைவனை ஈஸியாக பார்க்கலாம். அதுக்கு இந்த மூணு ஒழுக்கமும் வேணும். உடல் ஒழுக்கம், மன ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். இறைவன் நம்மள்கிட்ட கேட்பதெல்லாம் என்ன? தேங்காய், பழம், வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், புளியோதரை, பாயாசம், வடை, இது எல்லாமா? கிடையவே கிடையாது. நம்மள்ட்ட இருந்து அவர் எதிர்பார்க்கறது உடல், மனம், ஆன்மா. இந்த மூணு சரியாக இருந்தனாக்கா நாம் கேட்காமலே உள்ளார வந்துடுவார். சரி, விஷயத்துக்கு வருவோம். இந்த உடல் ஒழுக்கம், இந்த உடல் ஒழுக்கத்தை நம்ம எப்படி பின்பற்றணும்? கண்டிப்பாக நல்ல முறையில் இந்த உடலை பின்பற்றணும். இந்த தேகத்தை சரியாக வச்சுக்கிட்டோம்னாக்கா ஜெயிச்சிடலாம். அதாவது நிறைய பேர் சாவர கண்டிஷனில் இருக்காங்க இல்லையா, அவங்கள போய் பார்த்தீங்கன்னா தெரியும் அவங்க எதனால் சாவுறாங்கன்னுட்டு. அதாவது அடிபட்டு சாவுறாங்க, விபத்தில் இறந்து சாவுறாங்க அப்படின்னாக்கா அது வேறு, அகால மரணம். சிலவங்க நோய் வாய்ப்பட்டு சாவாங்க. அந்த நோய் வர்றதுக்கு என்ன காரணம் அதை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. கடைசியில் அவங்க சாகும்போது கற்கு முறுக்கு கற்கு முறுக்குன்னு சளி அடைச்சி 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 செத்து போயிடுவாங்க. இந்த சளி நம்ம உடம்புல தினைக்கும் தேங்கிக்கிட்டு தான் இருக்கும். இந்த சளியை அகற்றணும். அடுத்தது நம்ம அடி வயிற்றுல தேங்கிக்கிட்டு இருக்கிற இல்லையா மலம், அதை அகற்றணும். இந்த ரெண்டையும் அகற்றிட்டாலே நம்ம உடம்பு சுத்தமாக ஆகிடும். இந்த சுத்தமான தேகத்தில் தெய்வங்கள் குடிபுகுந்துரும். சரி, உடலை ஒழுக்கத்துக்காக சொல்கிறேன், கேட்டுக்குங்க. அதாவது நம்ம காலைல எழுந்திருக்கிறோம் இல்லையா, காலைல எழுந்திரிச்சு ஃபஸ்ட்டு பாத்ரூம் போயிட்டு வாயை கழுவிக்கிட்டு வீட்டில் இருக்கிற நல்ல எண்ணெய், எள்ளெண்ணெய்ன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஜிஞ்சிலி ஆயில்னு சொல்லுவாங்க. இந்த ஆயிலை ஒரு 10 மில்லி வாயில் ஊற்றிக்கிங்க. ஒரு 15 நிமிஷம் தொடர்ந்து காகுல் பண்ணுங்க. கொப்பளிச்சுக்கிட்டே இருங்க. கொப்பளிச்சுக்கிட்டே மற்ற வேலையை பாருங்கள். கொப்பளிச்சுக்கிட்டே உட்காந்துக்காதீங்க, மற்ற வேலையை பார்த்துட்டே இருங்க. அதுக்கப்புறம் கொப்பளிச்ச உடனே முழுங்கிடாதீங்க. அதை அப்படியே கொண்டு போய் பாத்ரூமில் வாஷ் பேஷனில் போய் துப்புங்க. நீங்கள் பொன்னிறமாக ஊற்றின எண்ணெய் வெளியே வரும்போது வெள்ளை வெள்ளை வெள்ளையாக வந்து விழும். அது அத்தனையும் சளி. இதை துப்பிட்டு நல்லா வாயை கழுவி ப்ரஷ் பண்ணிக்கிட்டு வீட்டில் இருக்கிற ஒரு 4 மிளகு எடுத்து வாயில் போட்டு நல்லா மென்று முழுங்குங்க. கால் வயிறு தண்ணியை குடிங்க. 1 மணி நேரம் விட்டு அதுக்கப்புறம் டீயோ காஃபியோ பழமோ ஜூஸோ அது உங்கள் இஷ்டம், அதுக்கப்புறம் நீங்கள் குடிச்சிக்கலாம். இது காலை ஏந்திரிச்ச உடனே நம்ம செய்கிற மொதல் வேலை இதாக தான் இருக்கணும். இதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னாக்கா நெத்தியில் சளி தங்காது. நெத்தியில் சளி தங்கலைன்னா இந்த நெற்றியில் இருக்கிற ஜீவ ஜோதி தரிசனம் நமக்கு ஈஸியாக கிடைச்சிரும். சளி அடைச்சிக்கிட்டு இருக்கிறனால தான் அந்த ஜோதி நமக்கு தெரிய மாட்டேன்னுது. இது முடி சுத்தம். நெற்றின்னா ஒரு முடி, அந்த முடி சுத்தம். இது செஞ்சிட்டாலே போதும். அடுத்தது அடி சுத்தம். அதாவது நம்ம பாத்ரூம் போகிறோம் இல்லையா, மலம் நல்லா கழிங்க. மலம் நல்லா கழித்த பிறப்பு அதுக்கப்புறம் இனிமா கப்புன்னு ஒன்று இருக்குது. அதாவது காதி கிராஃப்டில் போய் கேளுங்க இனிமா கப்புன்னு. 60 ரூபா 70 ரூபா வாங்குவாங்க கடைக்காரர். அதை வாங்கிக்கங்க. வாங்கிட்டு பாத்ரூமில் வந்து ஒரு ஆணியை வச்சு அடிங்க. அதில் அரை லிட்ரு தண்ணியை ஊற்றிங்க. ஒரு அரை லிட்ரு வரைக்கும் ரொம்ப. அதில் ஒரு டியூப்பு கொடுத்துருப்பாங்க. அந்த டியூப்பில் கீழே அடியில் ஒரு குமிழ் மாரி இருக்கும். அதை நீங்கள் குனிஞ்சி தண்ணி வர்றதுக்கு அப்புறம், தண்ணி வந்த பிற்பாடு நீங்கள் குனிஞ்சி ஆசன வாயில் சொருகிக்குங்க. அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் இறங்கும். தண்ணி இறங்குனதுக்கு பிறகு அந்த டியூப்பை எடுத்துருங்க. வெளியே வாங்க. ஒரு 2 நிமிஷம், ஒரு 5, ஒரு 3 நிமிஷம் அப்படியே வாக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உள்ளே இருக்க நமக்கு உள்ளே போன தண்ணி தங்காது, உடனே வெளியே வரும். உடனே மறுபடியும் பாத்ரூம் போய் உக்காருங்க. உக்காந்திங்கன்னா எல்லாம் போன தண்ணியெல்லாம் ரிட்டன் வரும். இதில் என்ன பயன் அப்படின்னா, நேற்று முந்தா நாள்லாம் சாப்பிட்ட தக்காளி தோல், கொத்தமல்லி இதெல்லாம் இருக்கிற கலீஜெல்லாம் வெளியே வந்துடும் எல்லாமே. இதை சுத்தம் பண்ணிக்கிட்டே இருந்தால் நம்ம அடி வயிறு சுத்தமாயிடும். நீங்கள் ஊற்றுறது வெறும் பச்சை தண்ணி போதும், வேறு எந்தையும் பண்ணாதீங்க. சுடு தண்ணி ஊற்றி பார்க்கலாமா, இல்லை இதை ஊற்றி பார்க்கலாமான்னு, வெறும் பச்சை தண்ணி, நீங்கள் குளிக்கிறீங்கள அந்த பச்சை தண்ணி போதும். அதை வச்சு வயிற்று அடி வயிற்றை க்ளீன் பண்ணிக்கோங்க, போதும். அடி வயிற்றில் மலம் தங்கலைனாக்கா நமக்கு வியாதி வராது. நெத்தியில் சளி தங்கலைனாக்கா நமக்கு வியாதி வராது. இந்த ரெண்டையும் தவிர்த்துட்டா யமன் எப்படி நம்மளை தொட்டுடுவான், அதை கொஞ்சம் யோசிங்க. ஏன்னா இது நான் சொல்லலை, ஏற்கனவே வள்ளல் ராமலிங்க பெருமானார் சொல்லி வச்சிட்டாரு. எந்த வித கருவியாவது கொண்டு அடி வயிற்றில் தேங்கி கொண்டிருக்கும் மஞ்சள் மலத்தையும் நெற்றியில் தேங்கி கொண்டிருக்கும் வெள்ளை சலத்தையும் நீக்கிவிடு. நீக்கிட்டா உன்னை எப்படி யமன் தொடுவான், இது அழகாக சொல்லுவார் அவர். அதனால் ஐயன் சொன்ன மாதிரி நம்ம பின்பற்றலாம். ஏன்னா மகான்ங்க சொல்வதெல்லாம் உண்மைதான், அதில் எந்த வித பொய்யும் கிடையாது. அவங்க சொல்கிற மாதிரி பின்பற்றுங்க. இனிமா கப்பு நீங்கள் வைக்கிறீங்க இல்லையா, அதை டெய்லியும் வைக்க வேண்டாம். வாரத்தில் ஒரு 3 நாள் யூஸ் பண்ணிங்கன்னா போதும் அடி வயிற்றை க்ளீன் பண்ணுறதுக்கு. ஆனால் இந்த ஆயில் காக்லிங்கு நீங்கள் டெய்லி பண்ணுங்கள், அது ரொம்ப நல்லது. அது எப்படின்னா, நம்ம ஆயில் காகிள் பண்ண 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 72,000 நரம்பு உச்சியில் இருக்குது. அந்த உச்சிக்கும் இந்த நம்ம ஆயில் காகிள் பண்ணுறதுக்கும் ரொம்ப சம்மந்தம் உண்டு. இதில் பண்ண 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 உங்களுக்கு எந்த வித நோயும் வராது. நோய் வராமல் எந்த மருத்துவமனைக்கும் போகவே தேவையில்லை இது பயன்படுத்திட்டாக்கா.
உடல் ஒழுக்கத்தை பின்பற்றுங்க. பின்பற்றினால் ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப இந்த உடலை எடுத்துகிட்டு வந்த ரொம்ப இந்த தேகத்தை எடுத்துகிட்டு வந்த தேகத்தை நம்ம பூர்த்தி செஞ்சிடலாம். பாத்திரத்தை சரியாக கழுவி விளக்கி பாலை காய்ச்சினோம் என்றால் பால் திரிந்து போகாது. பாத்திரத்தை சரியாக கழுவி விளக்கவில்லை என்றால் பால் திரிந்து போயிடும். பால் திரியாமல் இருக்கணும் என்றால் இந்த பாத்திரத்தை பத்திரமாக வைத்து கொள்வோமா? இவ்வுலகம் வாழ்க, உலகத்தை சார்ந்து வாழ்கின்ற இயற்கைகள் வாழ்க, இயற்கையை சார்ந்து வாழ்கின்ற எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்வாங்கு வாழ்க. குரு வாழ்க, குருவின் புகழ் வாழ்க, குருவை போற்றும் சீடர்கள் வாழ்வாங்கு வாழ்க. அன்னை வாழ்க, அன்னையின் புகழ் வாழ்க, அன்னையை போற்றும் பக்தர்கள் வாழ்வாங்கு வாழ்க. தந்தை வாழ்க, தந்தையின் புகழ் வாழ்க, தந்தையை போற்றும் தொண்டர்கள் வாழ்வாங்கு வாழ்க. நோய் நொடியில் அற்ற வாழ்வும் நீண்ட ஆயுளும் நித்திய தேகமும் என்றும் இளமையுடனும் என்றும் பேர் அறிவுடனும் என்றும் பேர் அழகுடனும் சீரும் சிறப்புமாய் அழியா செல்வமும் சர்வ சகல செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் விரைந்து நிறைந்து நிலைத்து நிற்கட்டும் இந்த உலக தொண்டர்களின் வாழ்வில். திருச்சிற்றம்பலம். சிவகடாட்சியம் பரிபூரணம்.